கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு சமாதானம். அதற்கு அடிப்படையாக நமக்கு கொடுக்கப்பட்ட திருவசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ஆம், நாம் தொழுது கொண்டு ஆராதிக்கிற தேவன் சமாதான கர்த்தர். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் முன்பதாகவே அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெயர் சமாதான கர்த்தர். அவர் பூமியிலே இறங்கி வந்தபோது தேவதூதர்கள் யாவரும் பூமியிலே சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தினார்கள். ஆம், தேவகுமாரன் எங்கே இருக்கிறாரோ அங்கே சமாதானமும் சந்தோஷமும் உண்டு. அவர் பூமியிலே உபதேசிக்கும் போது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வாக்குத்தத்தம் சொல்லுகின்றார். அப்படியானால் தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே சமாதானம். அவர் சமாதான கர்த்தர். எபிரேயர் 12:14, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். ஆம், தேவன் நமக்கு இட்ட கட்டளை எல்லாரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்படி நாடுங்கள். பரிசுத்த வேதாகமம் சமாதானத்தை பற்றி கூறும் சில சத்தியங்களை நாம் தியானிப்போம். சங்கீதம் 85:10, நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். ஆம், எங்கே நீதி இருக்கிறதோ அங்கே சமாதானம் உண்டு. எங்கே நீதி இல்லையோ அங்கே கலகம் உண்டு. நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். அப்படி என்றால் அவை ஒருமித்திருக்கும். பூமியிலே இன்றைக்கு எல்லாருக்கும் தேவைப்படுவது எது? சமாதானம்தான். தேசங்களுக்கிடையிலே தேவைப்படுவது எது? சமாதானம்தான். ஓரிடத்தில் ஒருமித்து வேலை செய்கிறவர்களுக்கிடையே, நம்முடைய அருகில் உள்ளவர்களுக்கு இடையே நமக்கு இருக்க வேண்டிய ஒன்று சமாதானம். தேவகுமாரன் இந்த பூமிக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீஷர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யோவான் 14:27, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நாம் தேவகுமாரன் தன்னுடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கின்றார். அவர் சொல்கிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உலகம் நமக்கு சமாதானத்தை தரும். அது எப்படிப்பட்ட சமாதானம்? தற்காலிகமாய் நிலைத்திருக்கிற சமாதானம். ஒரு போட்டியிலே வெற்றி பெறும்போது ஒரு சந்தோஷம், சமாதானம் இருக்கிறது. நம்மை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும் போது சமாதானம் இருக்கிறது. ஆனால் நமக்கு மற்றவர்கள் முரண்படும் போது, தோல்வி அடையும் போது சமாதானம் பறி போகிறது. அப்படியானால் இந்த உலகத்திலே என்றென்றைக்கும் சமாதானமாய் இருக்கின்ற ஒரு வாய்ப்பே இல்லை. தேவகுமாரன் அந்த சமாதானத்தை தந்தால் ஒழிய, அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டால் ஒழிய உலகத்திலே நிரந்தரமான சமாதானம் ஒன்றுமில்லை. அநேக குடிப்பழக்கம் உள்ளவர்கள் சொல்லுவார்கள், என் வாழ்க்கையிலே நிறைய கவலைகளை மறக்கத்தான் குடிக்கிறேன், அதுவும் கொஞ்ச நேரம், அது முடிந்த பிறகு மீண்டுமாய் எல்லா துயரங்களும் அவர்களை ஆட்கொள்கிறது. அப்படியானால் உலகம் கொடுக்கிற பிரகாரம் தேவகுமாரன் நமக்கு கொடுக்கிறதில்லை, என்றென்னைக்கும் நம்மோடு இருப்பவர். எனவே அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே சமாதானம் உண்டு. ஆம், கடவுள் நமக்கு செய்வது என்ன? நம்முடைய எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி நம்மை திருப்தியாக்குகிறார். போகிற இடமெல்லாம் சமாதானம், நாம் இருக்கிற இடங்களிலெல்லாம் சமாதானம். ஏசாயா 26:3, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். தேவனை விசுவாசித்து அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார், நான் ஒன்றை குறித்தும் கவலைப்பட்டுக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவர் சகலத்தையும் மதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அப்படி உறுதியாய் நாம் விசுவாசிக்கும் போது நமக்குள்ளே ஒரு சமாதானம் இருக்கிறது. அந்த சமாதானம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற சமாதானம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று தேவகுமாரன் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே அவரை விசுவாசித்து பற்றி கொண்டவர்களுக்கு நிச்சயத்தை குறித்த ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாம் என்றென்றைக்கும் இருக்கும் ஒரு நித்திய லோகத்திலே சமாதானம் உள்ளவர்களாக இருப்போம் என்று நினைக்கும் போதே நமக்குள்ளே ஒரு சமாதானம் இருக்கிறது. மூன்றாவதாக பரிசுத்த வேதாகமத்தினால் உண்டாகும் சமாதானம். சங்கீதம் 119:165, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. சங்கீதம் 119:92, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன். ஆம், சங்கீதக்காரன் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து அநேக சத்தியங்களை சொல்லுகின்றார். அவர் துக்கப்படும் போதெல்லாம் தேவனுடைய வசனங்களை அவர் வாசித்து தியானிப்பார். அவைகள் ஆறுதலையும் சமாதானத்தையும் தரும். அப்படி அவைகள் மட்டும் எனக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் தராதிருந்தால் நான் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் மனுஷர்கள் யாரும் என்னை தேற்றரவு செய்து சமாதானப்படுத்தப் போவதில்லை, உம்முடைய வசனங்கள் தான் என்னை தேற்றி சமாதானப்படுத்துகிறது. அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு கிடைக்கிற அந்த சமாதானம் எப்பொழுதும் நமக்கு கிடைக்கும்படிக்கு நம்முடைய தாய்மொழியிலேயே அவர் தம்முடைய வேதத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். சமாதானத்தை பெற என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் 34:14, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். நாம் தீமையை விட்டு விலக வேண்டும். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி நன்மை செய்ய வேண்டும். அப்படி சமாதானத்தை விரும்பி அதை பிடித்துக் கொள்ளும் போது சமாதானத்தோடு இருப்போம். 1 பேதுரு 3:10-11 வசனங்கள், ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். ஆம், அநேக பொல்லாப்புகள் இந்த உலகத்திலே நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன.
அவற்றை எல்லாவற்றையும் விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தியடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. ஆம், சபைகள் சமாதானம் பெற்றிருந்தன. ஆதி திருச்சபைகள் எதனால? கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இருந்தார்கள். தேவாலயத்துக்குள்ளே சண்டையும் சச்சரவும் ஏன் நடக்கிறது? அங்கே ஒருவர் வீற்றிருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பயம் அநேகருக்கு இருப்பதில்லை. ஆம், கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருந்ததினாலே திருச்சபைகள் சமாதானம் பெற்று வளர்ந்து பெருகின. ஆம், மேலதிகாரி ஒருவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு கீழே பணியாற்றுகிறவர்கள் எல்லாரும் ஒழுங்காய் வேலை செய்வார்கள். ஏனென்றால் அவர் நம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை அவர் அங்கிருந்து போய்விட்டால் அவர்கள் சகஜமாக தங்களுடைய வேலையிலே இருப்பார்கள். ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெபம் பண்ணும்படிக்கு தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் தேவாலயத்துக்குள்ளே போய் நீண்ட ஜெபத்தை பண்ணினான். அவருக்கு இது எல்லாம் தெரியும், எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறாரே என்ற உணர்வு அவனுக்கு இல்லாமல் தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனிடத்திலே சொன்னான். தேவனை ஸ்தோத்தரிக்கவும் செய்தான். ஆயக்காரன் தேவாலயத்தை நோக்கி பார்க்கிறான். அங்கே மகத்துவமான ஒருவர் வீற்றிருக்கிறார். தேவாலயத்துக்குள்ளே வராமலேயே தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தான். அவருக்கு முன்பாக நான் நிற்கிறேன். அவர் வானத்திலும் வீற்றிருக்கிறார், தேவாலயத்திலும் வீற்றிருக்கிறார். வீற்றிருக்கிற அவரை நோக்கி பார்க்கும் தகுதி எனக்கு இல்லையே, ஆண்டவரே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று தன் மார்பிலே அடித்துக்கொண்டு அவன் சொன்னான். அவன் நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி போனான். ஆம், இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே துணிகரமாய் வந்து பேசத்தக்கவன் ஒருவனும் இல்லை. தன்னுடைய நீதியையும் தன்னுடைய செயல்களையும் குறித்து அவருக்கு விளக்கம் கொடுப்பதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை. அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவருக்கு பயப்பட வேண்டும். ஆதி திருச்சபைகளிலே இந்த கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருந்தபடியினால் அங்கே சமாதானம் இருந்தது. சமாதானம் பெற்று திருச்சபைகள் பக்தி விருத்தி அடைந்து பெருகின. ஐந்தாவதாக, யாவரோடும் ஒப்புரவாகுங்கள். முரண்பாடுகளை தூக்கி பிடிக்காமல் எல்லாரோடும் ஒப்புரவாகுங்கள். முதலாவது தேவனோடு ஒப்புரவாகுங்கள். பிறகு தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அவருடைய சிருஷ்டிகளாகிய சக மனிதர்களோடு ஒப்புரவாகுங்கள். மத்தேயு 5:24 ஆண்டவர் கற்பிக்கின்றார், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. ஆண்டவரின் சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் நாம் யார் மீதெல்லாம் கசப்புகளை கொண்டிருக்கின்றோம், அவைகளையெல்லாம் விட்டு விட்டு ஒப்புரவாக வேண்டும். காணிக்கையை பெரிதல்ல, நீ ஒப்புரவாகி தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக சமாதானம் உள்ளவனாய் வர வேண்டும். அதுதான் முக்கியம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்ளுகிறதில்லை? நியாயத்துக்காகத்தானே நாங்க எதிர்த்து நிற்கிறோம், நியாயத்துக்காகத்தானே சண்டை போடுறோம் என்று ஒருவரோடு ஒருவர் வழக்காடாதிருங்கள். அதற்கு பதிலாக அநியாயத்தை பொறுத்து கொண்டு போங்கள். ஆம், நமக்குள்ளே சமாதானம் இருக்க வேண்டும் என்றால் வழக்குகள் எல்லாவற்றையும் வாபஸ் வாங்குங்கள், அநியாயத்தை சகித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அநியாயம் செய்கிறவனுக்கு உணர்த்துவார். உணர்த்தப்படாவிட்டால் அவனுடைய சுவாசத்தை நிறுத்திவிட அவருக்கு அதிகாரம் உண்டு. ஆம், சமாதான கர்த்தர் நமக்கு சொல்லும் ஆலோசனை, ஒருவன் உன்னை ஒரு கன்னத்திலே அடித்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு. அப்பொழுது அவனுடைய கை தானாகவே கீழே போய்விடும். நாம் எப்படி ஆகிலும் நாம் ஒருவருக்கொருவர் வழக்காடாமல் ஒப்புரவாக வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கட்டளையிடுகிறார். அவர் சமாதான கர்த்தர். கடைசியாக சமாதானம் இருக்க வேண்டும் என்றால் தீங்கை பிணைக்காதே, குற்றங்களை மூடு, சமாதானத்தை நாடு. அப்பொழுது சமாதானம் இருக்கும். ஆம், வேலை ஸ்தலங்களிலே நான் அநேக சமயத்திலே பார்த்திருக்கின்றேன். சிலர் அந்த ஆபீஸிலே இருந்தாலே அங்கே சண்டையும் சச்சரவும் இருக்கும். அவருக்கு ஒரு பொழுதுபோக்கே மற்றவர்களுக்குள்ளே சண்டை மூட்டி விடுவதுதான். ஆனால் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஒரு கிறிஸ்தவன் ஒரு இடத்திலே இருந்தால் அவன் சமாதானம் பண்ணுகிறவனாய் இருப்பான். ஏனென்றால் அவன் தேவனுடைய புத்திரன். நீதிமொழிகள் 12:18, பட்டய குத்துக்கள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ள நாவோ ஔஷதம். ஆம், ஞானமுள்ள நாவோ ஔஷதம், காயங்களை ஆற்றுகிற மருந்து. ஆம், கர்த்தருக்கு முன்பாக நாம் ஞானம் உள்ளவர்களாய் இந்த உலகத்தை சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது சமாதான கர்த்தர் நம்மோடு இருப்பார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். ஆம், அப்போஸ்தலர்கள் தங்களையே முன்மாதிரிகளாய் காட்டுகிறார்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். ஆம், வேதம் நமக்கு சொல்லுகிற அநேக சமாதானமுள்ள வார்த்தைகளை கேட்டோம். தீமையை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.